திருச்சிற்றம்பலம். இப்போது திருமறைக்காடு கோளறு திருப்பதிகத்தின் பாடலையும் பொருள் விளக்கத்தையும் நாம் இங்கே காணலாம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே. வேயுறு தோழி பங்கன். வேயுறு என்றால் மூங்கிலாய். இது என்ன மூங்கில் எல்லாம் சொல்றார் மாணிக்க வாசகர் அப்படின்னா தொடர்ந்து என்ன இருக்கு? தோழி பங்கன். இப்போ இது கொஞ்சம் புரியுது. ஆம், தோழியை சரிபாதியாக கொடுத்த பங்கன் சிவன். யாருக்கு தோளினை கொடுத்தார்? உமை அம்பிகை தான். அதனால மூங்கில் போல் வளைந்த இடையுடைய நம்ம உமையம்பிகைக்கு சரிபாதியாக கொடுத்த தோளினை சரிபாதியாக கொடுத்த சிவபங்கனின் அப்படின்னு அர்த்தம். அதான் வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சது விஷயம்தான். ஆனால் இதை வந்து சிவபெருமான் விஷம் குடித்து கண்டத்தில் அப்படி நின்றுச்சு, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை நம்ம கொஞ்சம் இப்போ டீட்டெயிலாக கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். அமுதத்திற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை வாசுகி பாம்பை கயிறாகவும் மேருமலையை மத்தாகவும் வைத்து கடைகிறார்கள். தலைப்பக்கம் அசுரர்களும் வால் பக்கம் தேவர்களும் வார்த்தை கடுகிறார்கள். இந்த வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாது விஷத்தை கக்கி விடுகிறது. விஷத்தை ஆலகால விஷமாக, அது பெரிய விஷமாக கக்கி பரவ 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 இவர்களுக்கெல்லாம் பயந்து தேவர்களும் அசுரர்களும் எல்லாரும் ஓடி வராங்க. ஓடி வந்து கைலாயத்தில் சிவபெருமானை எடுத்து தஞ்சம் பண்ணிக்கிறாங்க. எங்களை காப்பாற்றுங்க, எங்களை காப்பாற்றுங்க சொல்லி. உடனே தன்னுடைய அணுக்கு தொண்டரான சுந்தரர் பெருமானுக்கு ஏவி, சுந்தரா நீ போய் அந்த ஆலகால விஷத்தை பரவி இருக்கும் ஆலகால விஷம் ஒன்று திரட்டி உன்னுடைய உள்ளங்கையிலே நிறுத்தி கொண்டு வா என்று பணிக்கிறார். அவ்வாறே சுந்தரம் சென்று சிவபெருமான் கட்டளையிட்டவாறு அந்த பரவி இருக்கும் ஆலகால விஷத்தை எல்லாம் ஒன்று திரட்டி அப்படியே கையிலே ஏந்தி கொண்டு வருகிறார். ஏந்தி கொண்டு வந்தவர் இதை வந்து அப்படியே ஒரு சங்கிலியை ஊற்றி உடனே சங்கிலி ஊற்றி கொடுத்தாரோ இல்லையோ தாமதமாக உடனே சிவபெருமான் சங்கிலி அந்த விஷத்தை கொடுத்து விடுகிறார். கொடுத்த உடனே உமையம்மையை பார்த்தாரோ இல்லையோ அப்படியே கண்டத்தை அப்படியே மென்மையாக அப்படியே பிடித்துக் கொள்கிறார். அப்படி இப்படி பிடிச்சிக்கிறாங்க.
பிடிச்சி மென்மையாக தடவி பிடிச்ச உடனே அந்த விஷமானது இந்த கண்டத்திலே நின்று விடுகிறது. அதுக்கு நின்று விட்டதுனால அது கண்டத்திலே நின்று விஷமானது அமிர்தமாக மாறிவிடுகிறது. அது ஒரு கருஞ்சிவப்பா கருப்பான கலராக மாறி நின்று விடுகிறது. அதனால்தான் இவருக்கு வந்து நீலகண்டர் என்ற பெயரும் உண்டு நமக்கு. அதனால்தான் இது விடமுண்டகண்டன், வேயுறு தோழி பங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி என்பதை நாம் பொருள் பார்த்தோம். அடுத்து மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால், அதை பார்க்கலாம். அடுத்து மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். மாசரு திங்கள், மாசரு குற்றம் குறை இல்லாத திங்கள் சந்திரன், அது மாசரு திங்கள். குற்றம் குறை இல்லாத வெண்மதியான சந்திரனையும் அடுத்து கங்கையும் தன் முடிமேல் அணிந்த சிவபெருமான். அடுத்து என்ன? அவர் என் உளமே புகுந்த அதனால். சரி, இப்ப இறைவன் எங்கிருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். இறைவன் எங்குதான் இருக்கிறார் என்று நம்ம வானத்தை பார்த்து, ஐயோ இறைவன் எங்கிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வானத்தை பார்த்து போட்டுக்கிறோம் டப் டப்புன்னு. அப்போ இறைவன் வானத்தில் இருக்கிறார், ஆகாயத்தில் தான் இருக்கிறாரா அப்படின்னா அதுக்கு திருமூலர் அழகாக தன்னுடைய பாடல் வரிகளே 4 வரி பாடல் வரிகளே சொல்கிறார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்று அழகாக இறைவன் எங்கிருக்கும் இடத்தை அவர் வந்து சுட்டி காட்டுகிறார். தெள்ளத் தெளிந்தார்க்கு அவர் உள்ளே உள்ள ஜீவனை சிவலிங்கமாகும், இறைவனாகும் என்று திருமூலர் சொல்லியிருக்கிறார். தெள்ளத் தெரிந்தார், யார் தெள்ளத் தெரிந்தார், எது தெளிவு என்றால் இறைவனை சதா சர்வ காலமும் மனத்தில் இருந்து அன்பு செய்பவர் யாரோ, அன்பு என்றால் பேரன்பு செய்பவர் யாரோ, அவர் உள்ளத்திலே அவரே தெள்ளத் தெளிந்தார், அவர் உள்ளத்திலே தான் இறைவன் குடியிருக்கிறார். திருவாசகத்திலே மாணிக்கவாசக பெருமான் கண்ணப்பரின் அன்பை, அவரது பேரன்பை கூறுகிறார். எப்படி என்பதை நாம் பார்க்கலாம். கண்ணப்பன் ஒப்பதுவோ அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னப்பில் உன்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வா என்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றருக்கே சென்றுதாய் கோத்தும்பி, சுண்ண பொன்னீற்றருக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கண்ணப்பனை போன்ற அன்பு பேரன்பு என்னிடம் இல்லை என்பதை தெரிந்தும் என்னை கண்ட பின்னும் என்னொப்பில் என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து வண்ணப்பணித்து என்னை வா என்ற வான்கருணை, இறைவனுடைய வான்கருணை இருக்கிறதே, அதை சுண்ணப்பொன் நீற்றருக்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று திருக்கோத்தும்பியிலே மிக அழகாக பாடியிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். இறைவன் எங்குள்ளார் என்பதை நாம் இங்கே சிந்தித்தோம். இறைவன் அவரவர்கள் உள்ளத்திலேதான் உள்ளார். அதனால்தான் என் உளமே புகுந்த அதனால் என்று திருஞான சம்பந்தர் அங்கே சொல்கிறார்.
ஞானசம்பந்தர் யாரு? ஞானசம்பந்தர் உமையம்பிகையின் முளைப்பாலை உண்ட பிள்ளை அல்லவா? சிவபெருமானுக்கும் உமையம்மைக்கும் அவர் வந்து பிள்ளை. அதனால் அவர் என் உளமே புகுந்த அதனால் என்று அவர் பாடுகிறார். சரி, இறைவன் அந்த இறைவனை உள அடுத்து ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி இவை யாவும் நவகிரகங்கள். நவகிரகங்கள் இந்த நவகிரகங்களால் நமக்கு ஏதாவது கெடுதல் வந்துடுமா அப்படின்னு சொன்னால் நவகிரகங்களால் எந்த கெடுதல் வராது. சனி பாம்பு ராகு கேது இவைகளாலும் கெடுதல் வந்துடுமா? எதுவும் வராது. ஏன் வராது? ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அவரால் ஏன் கெடுதல் வராது? இப்பேற்பட்ட சிவபெருமான் என் உளமே புகுந்து அதனால். அவர் என் உளமே புகுந்து விட்டார். அதனால் வந்து இந்த நவ கிரகங்களும் கோள்களும் எதனாலும் எதனாலும் நமக்கு ஒன்றும் செய்யாது. அதுக்கு பதிலாக ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று திருநாவுக்கரசரிடம் கூறுகிறார் ஞானசம்பந்தர். இந்த கோளறு திருப்பதிகத்திலே 11 பாடல்களையும் இறைவனா அழகை வர்ணித்து அவர் வந்து என் உளமே புகுந்த அதனால் இந்த நாளும் கோளும் மற்ற எல்லாமே எந்த தீமையும் செய்யாது, மாறாக நல்ல நல்லவே செய்யும். அதுவும் அடியார்களுக்கென்றால் மிகவே நல்ல நல்ல மிகவே செய்யும் என்று கூறுகிறார் ஞானசம்பந்தர். இதுதான் இந்த கோளறு திருப்பதியினுடைய ஃபுல் கான்செப்டுமே இது. 11 பாடல்கள் இருக்குது. 11 பாடல்களும் இதையே தான் சொல்கிறார் ஞானசம்பந்தர். அடுத்து இரண்டாவது பாடலுக்கு நாம் பார்த்து சிந்திக்கலாம். என்பொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க இறுதிரீழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டடாரும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்புடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே, அடியார் அவர்க்கு மிகவே. இப்போ போன பாட்டில் முதல் பாட்டில் கோள்களை நவகிரகங்கள் கோள்களை பற்றி பார்த்தோம். இப்போது இந்த இரண்டாவது பாடலில் நாட்களை பற்றி பார்க்க போகிறோம். நாட்களை பற்றி ஞானசம்பந்தர் சொல்கிறார். பொதுவாக ஒரு இடத்துக்கு போகணும் அதனால் ஒரு ஏதாவது ஒன்றை துவக்கணும் என்னாலோ நாள் நட்சத்திரம் பார்க்கணும் என்று சொல்கிறாங்க. நட்சத்திர கணக்கை வச்சு தான் நாள் கணக்கு பார்க்கணும். ஒன்பதோடு ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதாம். ஒன்பதோடு அதாவது ஒன்பது என்பது அஸ்வினியிலிருந்து ஆரம்பித்து ஒன்பதாவதாக உள்ள நட்சத்திரம் என்னன்னா ஆயில்யம்.
அது 9. 9ஓடு 1 10. 10வது நட்சத்திரம் மகம். 9ஓடு 1ஓடு 7, அதிலிருந்து கணக்கு போட்டால் அது விசாக நட்சத்திரம். 9 + 1 10 + 7 17, 17 அடுத்து 18, 18ஓடு வந்து கேட்டை. ஆக ஆயில்யம், மகம், விசாகம், கேட்டை. இந்த 18ஓடும் 6, 6லிருந்து முதலிருந்து வர கணக்கு வந்து இது திருவாதிரை. ஆக ஆயில்யம், மகம், விசாகம், கேட்டை, திருவாதிரை ஆகிய இந்த 5 நட்சத்திரங்களில் 5 நட்சத்திரங்களுடைய நாட்களில் எங்கும் பயணம் செய்யக்கூடாது என்பதுதான் பழைய காலத்து விதிமுறை. இந்த 5 நட்சத்திரங்கள் மட்டுமல்ல, இதோடு உடனாய நாட்கள் அவைதாம் என்று திருஞான சம்பந்தர் பாடுகிறார். அந்த உடனாய நாட்கள் என்னென்னா, ஜோதிட கணக்கப்படி சில நாட்களில் சில செயல்கள் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்கிறது வழக்கம். அது என்னென்னா பரணி, கார்த்திகை, அதே மாதிரி பூரம், புரட்டாதி, பூராடம் ஆகிய நாட்களையும் எதுவும் செய்யக்கூடாது. ஆக முதல்ல சொன்ன 5 ஆயில்யம், மகம், விசாகம், கேட்டை, திருவாதிரையோட உடனாய நாட்கள் பரணி, கார்த்திகை, பூரம், புரட்டாதி, பூராடம் ஆகிய 10 நாட்களிலையும் எதுவும் செய்யக்கூடாது, நமக்கு ஆகாது, அதனால் இது எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவைதான் அந்த 10 நாட்கள் என்ன அதுதான் சொல்கிறாங்க. இது வந்து ஞான சம்பந்தருக்கு வந்து இது ஆகுமா? ஆகும். ஏன்னா பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால், இந்த 10 நாட்களுமே எங்களுக்கு எதுவுமே செய்யாது, அதுக்கு பதிலாக நல்ல நல்லமே செய்யும் என்கிறார். எப்படி என்றால் இந்த பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால், பொன்பொதி மத்த மாலை, ஓமத்த மாலையும் கங்கையையும் என் சூடி என் உளமே புகுந்தவர் யாரு? யார் உள புகுந்தாரு? சிவபெருமான் தான். அவர் எப்படி இருக்காரு? என்புடு கொம்புடு ஆமை இவை மார்பிலங்க. சிவபெருமான் எங்கே ஆடுகிறார்? சுடலை ஆண்டாக சுடுகாட்டிலே ஆடுகிறார். அதனாலே அவர் எலும்பு மாலையெல்லாம் அணிந்து கொண்டு ஆடுகிறார். எலும்பு மாலை விலங்குகளின் கொம்புகளையும் ஆமை ஓட்டினையும் எடுத்து மார்பில் இலங்க மார்பில் இழந்து கொண்டு ஆடுகிறார். எருதேறி ஏழை உடனே, எருது என்றால் ரிஷபம், காளை மாடு ஏறுகிறார்னு சொல்லிட்டு ஏழை உடனே, ஏழை என்றால் இங்கே ஏழை எல்லாம் ஒன்றும் இல்லை, ஏழை என்றால் ஏந்திழையாள். ஏந்திழையாள் யாரு? உமையம்பிகை தான் என்பது இப்பொழுது புலப்படுது. இப்படியான சிவபெருமான் உமையம்பிகையோடு ரிஷப மரத்திலே ஏறி வந்து காட்சி கொடுத்து என் உளமே புகுந்த அதனால் மேற்சொன்ன எல்லா நாட்களிலேயும் எனக்கு எந்த பாதிப்பும் வராது. அவர் என்ன ஒரு உழைவும் புகுந்து விட்டார். மாறாக அவை நல்ல நல்லனவே செய்யும், அதுவே அடியார் அளவுக்கு மிகவும் நல்ல நல்லவே செய்யும் என்கிறார் ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தருக்கு மட்டுமில்லை, நமக்கும் தான் இது நல்ல நல்ல செய்யும். எப்போது இந்த பதிக பாடல்கள் எல்லாம் பக்தி சிரத்தையோடு பாடி சமர்ப்பித்து என்ன அப்பொழுது நாம் வந்து ஒரு பயணத்தை மேற்கொள்ள ஆனால் இது நமக்கும் நல்ல நல்லவே செய்யும் என்கிறார் திருஞான சம்பந்தர்.
இப்பொழுது நாம் மூன்றாவது பாடலுக்கு செல்லலாம். உருவளர் பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையது ஊதி செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநிதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவள பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடவே. உருவள பவளமேனி சிவனாரின் உருவம் வளர்கின்ற பவளமாக அப்படியே தகதகக்கிறது. மேலும் ஒளிநீர் அணிந்து திருநீர் நெற்றியிலும் திருமாற்றிலும் கைகளிலும் வெண்மையான ஒளிநீர் அணிந்து ஜொலி ஜொலிக்கும் சிவபெருமான் உமையோடும் வெள்ளை விடைமேல் வெள்ளை நிறத்திலே இருந்த வெள்ளை காளை மேட்டின் மீதிலே ஏறி உமைமையோடு அமர்ந்திருக்கிறார். இருந்து என்ன அணிந்திருக்கிறார்? முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால். இப்பத்தான் புத்தம் புதிதாக மலர்ந்த அந்த கொன்றை மலர்களையும் திங்கள் சந்திரனையும் தனது முடிமேல் அணிந்தவர் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலையது ஊதி செய்யமாது பூமி திசை தெய்வம் ஆன பலவும். திருமகள் கலையது, திருமகள் எனக்கு அருள் செய்வாள், கலைகளை வாகனமாக கொண்ட கலைமகளும் எனக்கு அருள் செய்வாள். அடுத்து திசை தெய்வம் ஆன பலவும், திசை தெய்வம் அண்ணா திஷ்டதிக்கு அஷ்டதிக்கு பாலகர் அவர்களும் எனக்கு நன்மை செய்வார்கள். அடுத்து அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. அருநெதி என்ன செல்வம் தான், செல்வத்தோடு எனக்கு வழங்கி நல்ல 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 நல்லவே இந்த நாளும் கோளும் செய்யும். அவை நல்ல நல்ல அடியார்களுக்கு மிக அடியார்களாக இருந்தால் அடியார்களுக்கு மிகவே நல்ல நல்லா செய்யும் என்று ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரிடம் கூறுகிறார். இது மூன்றாவது பாடல். இப்பொழுது பாடல் 4க்கு போலாம். மதிநிதல் மங்கையோடு வடபாலிருந்து மறைவோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்தின் உளமே புகுந்த அதனால் கொதிவுரு காலன் அங்கி நமனோடு தூத கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே, அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு, நுதல் என்றால் நெற்றி, மதி என்றால் நமக்கு தெரிந்ததுதான் சந்திரன். ஸோ மதிநுதல், அத்த சந்திரனைப் போல அழகான நெற்றி உடைய மங்கையோடு, அதாவது உமையம்பிகையோடு சிவபெருமான் வடபால் இருந்து, வட என்றால் அது ஆலமரத்தை குறிக்கும், கலால மரத்தின் கீழ், அதாவது குருந்த மரத்தின் கீழ் தட்சிணாமூர்த்தியாக இருந்து குருவாக இருந்து மாணிக்கவாசகர் தீக்கை கொடுத்தார் அல்லவா, அதுதான் இங்கே வடபால் இருந்து.
என்று. அடுத்து மறை ஓதும் எங்கள் பரமன். மறை என்றால் வேதம், வேதங்களை ஓதுவித்த எங்கள் பரமன் எப்படி இருக்கார்? நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனால். நதியோடு கங்கையோடு கொன்றை மலை மாலைகளை மார்பில் அணிந்து கங்கையை முடிமேல் அணிந்த என் பரமன் என் ஈசன் அவர் என் உளமே புகுந்த அதனால். அவர் என் உளமே புகுந்த அதனால் ஏதாவது தீங்கு கிட்ட வருமா? வராது. அதான் சொல்றார், கொதிவுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடுநோய்கள் ஆன பலவும். கொதிவுறு காலன், யமலோகத்துக்கு போனால் அங்கே என்ன நடக்கும்? கொதிக்கிற கொப்பரைகள்லாம் போட்டு வாட்டி வதைக்கிறவாங்க இல்லையா? அதனால கொதிவுறு காலன் அங்கே வந்து, அது மட்டும் இல்லாமல் நமனோடு தூதர், யமன் தலைமையாக இருந்தாலும் கொடுமைகளை செயல்படுத்துகிற இந்த நமனோடு தூதர்கள் இவர்களாலேயும் எனக்கு எந்த தீங்கும் இல்லை. கொடுநோய்கள் ஆன பலவும், பல பல கொடுமையான நோய்களாலையும் எனக்கு எந்த துன்பமும் இல்லை. எதனால? மதிநுதல் மங்கையோடு வடபால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். அவர் என் உளமே புகுந்துட்டார், அதனால் எனக்கு எந்த குடிமை எனக்கு கிடையாது. இந்த வகையான எந்த துன்பமும் இல்லை. அதற்கு பதிலாக என்ன? அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அதிகுணம் என்றால் ரொம்ப அதி அற்புதமான குணத்தோடு நல்ல நல்லது எல்லாம் செய்யும். அதுவும் அடியார் அவளுக்கு என்றால் மிகவே நல்ல நல்ல செய்யும். அடியார்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பாடல் பதிகத்தை யாரொருவர் அதிசிரத்தையோடு பரபக்தியோடு பாடி பயணத்தை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவங்களை பயணம் சிறக்க துவங்க நல்ல நல்லனவே செய்யும் என்று ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரிடம் கூறுகிறார்.